டேய், வேகமா அடிக்காதடா. இனிமேல் பந்தாங்க போனா நான் எடுத்துட்டு வர மாட்டேன்.
ஏன் நீ அடிக்கும் போது நான் போய் எடுத்துட்டு வரலையா?
நான் என்ன உன்ன மாதிரி தூரத்துல அடிச்சேன்?
டேய், சண்டை போடக்கூடாது. ரெண்டு பேரும் ஒத்துமையா விளையாடுங்க.
அப்பா திட்டுறாரு பத்தியா? எல்லாம் உன்னாலதான்.
சரி, பந்து போடுறா.
நான் விளையாடவே வரல.
ஏன்?
எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போறேன்.
கொஞ்சம் இருடா, நானும் வரேன்.
அம்மா, அம்மா, அம்மா.
அம்மா, அம்மா, அம்மா,
என்னடா கண்ணு, என்ன விளையாடலையா?
இல்லம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா.
எனக்கும் பசிக்குதுமா.
ரொம்ப பசிக்குதா? போய் உட்காருங்க, நான் எடுத்துட்டு வரேன். அடடா, பழம் எல்லாம் தீந்து போயிருக்கே, நான் கவனிக்கவே இல்லையே. இந்தாங்க, இது ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
பழமா? சீக்கிரம் கொடு, எனக்கும் பசிக்குது.
இல்லங்க, நான் மறந்தே போயிட்டேன். அடுத்த வேளை பசங்களுக்கு சாப்பிட இங்க ஒண்ணுமே இல்ல.
என்ன இல்லையா? நீ முதல்லயே சொல்லிருக்க கூடாதா? சரி சரி, நான் இப்பவே போய் தேனும் பழமும் கொண்டு வரேன். எங்க என் குடுவ?
மழை வர மாதிரி இருக்கு.
மழையா? நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் சீக்கிரமா வந்துடுறேன்.
குடும்பத்துக்காக அவர் எவ்ளோ கஷ்டப்படுறாரு. எல்லாம் ஏன் தப்புதான், நான் நேத்தே சொல்லிருக்கணும்.
மழை காலத்துல பெய்யாத மழை கோடை மழையா இப்ப கொட்ட போகுது. காத்தும் மழையும் ரொம்ப அதிகமா இருக்கும். நாம அதுக்குள்ள சீக்கிரம் வந்துடணும். நம்ம வேலைய இந்த மழை கெடுத்துரும் போல இருக்கே. குழந்தைங்க வேற பசியோட காத்துக்கிட்டு இருப்பாங்க. காட்டாத்து வெள்ளம் வேற கரை புரண்டு ஓடுது. இத நாம எப்படி கடக்கிறது? இந்த நேரம் ஆத்துக்குள்ள இறங்குனா வெள்ளத்துல மாட்டிக்குவோம். எப்படியும் ஆத்த கடந்தே ஆகணும். அப்பதான் உணவு கிடைக்கும். ஆத்த கடக்க வழி கிடைச்சிருச்சு. சாஞ்சு கிடக்கிற இந்த மரத்தை குறுக்க போட்டு ஆத்த கடந்துடலாம்.
காஞ்ச மரம்னு நினைச்சா மழையில ஊறி இந்த மரம் ரொம்ப கனமா இருக்கே. இந்த மரப்பாலம் இனி நமக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே பயன்படும்.
ஓடு கண்ணா ஓடு ஓடு, தினம் ஊக்கத்துடன் ஓடு ஓடு, தேடி கண்ணா தேடி தேடு, தினம் நல்லதை தேடு தேடு.
பழங்கள்லாம் நல்லா பழுத்திருக்குது. இப்ப எடுத்தா தேவையில்லாம சுமந்துகிட்டு தெரியணும். வரும்போது எடுத்துக்கலாம்.
கொடு கண்ணா கொடு, இருப்பதை கொடு, கொடு கண்ணா கொடு, இருப்பதை கொடு, பாரு கண்ணா சொர்க்கம் பாரு.
தேனீக்கள் பறக்கிறத பார்த்தா பக்கத்துல தான் எங்கேயோ தேன் கூடு இருக்கணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய தேன் கூடு! நிச்சயமா இதுல தேன் நிறைய இருக்கும். பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைச்சிருச்சு. ஆஹா, தேன் வாட பட்டதும் உடம்பு வலியெல்லாம் பறந்து போயிடுச்சு. நினைச்ச மாதிரியே நிறைய தேன் இருக்கே. அமாவாசைக்கு ரொம்ப நாள் இருக்கிறதுனால தேனீக்கள் நல்ல வேளை தேனை காலி பண்ணல, நமக்கு அதிர்ஷ்டம்தான். ஆஹா, தேன் ரொம்ப சுவையா இருக்கு. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் காயா இருக்கு, இது சீக்கிரமா பழுக்காது. இதுல பழமே சரியில்லை. பசங்களுக்கு பிடிக்காது. இந்த பழம்தான் ரொம்ப அருமையா இருக்கு. இது நம்ம குடும்பத்துக்கு போதும். பழங்களையும் தேனையும் பார்த்ததும் பசங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆத்துல வெள்ளம் ரொம்ப அதிகமாயிடுச்சே. பழத்தையும் தேனையும் பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
காப்பாத்துங்க,
அடடா, முயல்கள்லாம் தண்ணியில மாட்டிக்கிட்டு இருக்கே. பயப்படாதீங்க, நான் உங்களை காப்பாத்துறேன். இந்தாங்க, என் கைய புடிச்சுக்கோங்க, சீக்கிரம். வாங்க வாங்க, ஒவ்வொருத்தரா என் கைய புடிச்சுக்கிட்டு மேல ஏறுங்க. வாங்க. அப்பாடா.
கரடினா, நீங்க காப்பாத்தலன்னா நாங்க செத்திருப்போம்.
ரொம்ப நன்றிண்ணா, உங்களை நாங்க மறக்கவே மாட்டோம்.
ஆமா, எப்படி வெள்ளத்துல சிக்கினீங்க?
நாங்க எல்லாரும் எப்பவும் போல ஓடி புடிச்சு விளையாடிட்டு இருந்தோமா. அப்போ திடீர்னு வெள்ளம் வந்து எங்க எல்லாரையும் அடிச்சிட்டு வந்துருச்சு. அது இப்ப நினைச்சா கூட உடம்பெல்லாம் நடுங்குது.
எனக்கு ரொம்ப பசிக்குது.
எனக்கும் பசிக்குது.
என்கிட்ட வாழைப்பழமும் தேனும் இருக்கு, சாப்பிடுறீங்களா?
கொடுங்க, சாப்பிடுறோம்.
இந்தாங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. இந்தாங்க, இந்தா, நீ சாப்பிடு.
கரடியண்ணா, நீங்க காப்பாத்தலன்னா நாங்க செத்திருப்போம்.
இந்தா, ஒண்ணு என்ன, இன்னும் நிறையவே தரேன், எடுத்துக்கங்க, சாப்பிடுங்க. இந்தா எடுத்துக்கோ.
போறோம் போறோம்.
சரி, மறுபடியும் மழை வரதுக்குள்ள உங்க இடத்துக்கு நீங்க திரும்பி போயிடுங்க. ஒருவேளை இந்த ஆத்த கடந்து நீங்க போகணும்னா பக்கத்துல இருக்கிற மரப்பாலத்தை பயன்படுத்திக்கோங்க. கவனமா போகணும். இந்தா தேனை குடி, சரியாயிடும்.
சாப்பிடுறோம்.
குடி குடிச்சிட்டு என்கிட்ட குடு.
ரொம்ப நன்றி கரடியாரே.
பரவாயில்ல, பத்திரமா கிளம்பி போங்க.
ரொம்ப நன்றி கரடி அண்ணா.
உங்க உதவிக்கு ரொம்ப நன்றிண்ணா.
வர.
நாங்க இந்த உதவிய மறக்கவே மாட்டோம்.
ஐயோ அம்மா, வலி தாங்க முடியலையே. ரொம்ப வலிக்குது.
குட்டி குரங்குக்கு என்னாச்சு? கீழே விழுந்துருச்சா? பலமா அடிபட்டிருக்கே, என்னாச்சு?
விளையாடிக்கிட்டு இருந்தானா, பாறையில காலு மோதி அடிபட்டுருச்சு. அம்மா ரொம்ப வலிக்குது.
கவனமா விளையாட வேணாம்.
அம்மா
ஆமா, கூட யாரும் வரலையா?
எல்லாரும் போயிட்டாங்க.
கொஞ்சம் பொறுத்துக்க, உன் காயத்துக்கு மூலிகை மருந்த வச்சு கட்டி விடுறேன்.
அம்மா ஆ எரியுது.
அவ்வளவுதான், இனிமே வலி குறைஞ்சிடும். இந்த மூலிகை உன் காயத்தை சீக்கிரம் குணப்படுத்திடும்.
அம்மா ஆ
என்னாச்சு, இன்னுமா வலிக்குது?
ஆ
இந்தா இந்த தேனை குடி, உடம்புக்கு தெம்பா இருக்கும். மெல்ல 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 தேனை குடிச்சிட்டியா? இந்தா இந்த ஊன்றுகோலோட உதவியால நீ மெல்ல மெல்ல உங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம். என்ன?
ரொம்ப நன்றி கரடி அண்ணா. இந்தாங்க தேன் குடுவேன்.
பரவாயில்ல, அத நீயே வச்சுக்க. போற வழியில மறுபடியும் வலி எடுத்துச்சுன்னா அந்த தேனை குடிச்சுக்க.
முன்ன பின்ன பழக்கம் இல்லாத எனக்கு நீங்க செஞ்ச உதவிய நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
கஷ்டப்படுறவங்கள பார்த்தா அவங்களுக்கு உதவ வேண்டியது நம்ம கடமைப்பா.
கரடி அண்ணா, உங்க வீடு எங்க இருக்கு?
அதோ அந்த மலையை தாண்டினதும் ஒரு ஏரி இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல தான் எங்க வீடு இருக்கு. சரி சரி, நீ பத்திரமா போய் சேர்ந்துடுறியா?
நன்றி கரடி அண்ணா, நான் வரேன்.
சரி, பாத்து கவனமா போப்பா.
அம்மா, பசி தாங்க முடியலம்மா. அப்பா எப்பம்மா வருவாரு?
இவ்ளோ நேரம் ஆச்சு, இன்னும் அவரை காணுமே. பசங்க பாவம் பசியால வாடிட்டு இருக்காங்க. அப்பாடா, வந்துட்டீங்களா? நீங்க சாப்பாடோட வருவீங்கன்னு பசங்க ரொம்ப நேரமா எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, அவங்கள கூப்பிடுறேன்.
வேணாம் வேணாம், அவங்க தூங்கட்டும்.
ஆமா, தேன் குடுவை எங்க? தேன் எடுத்துட்டு வரேன் தானே போனீங்க, கிடைக்கலையா?
எனக்கு நிறைய உணவு கிடைச்சது. ஆனா வர வழியில முயல்கள் கூட்டம் தண்ணில மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள காப்பாத்தி பழங்களை எல்லாம் அவங்க கிட்ட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு குரங்கு அடிபட்டு கிடந்ததா அதுக்கு சிகிச்சை அளிச்சுட்டு மீதி இருந்த தேனையெல்லாம் கொடுத்துட்டேன். இப்ப மிச்சம் இருக்கிறது ரெண்டே ரெண்டு பழம்தான். இந்தா.
ரெண்டே பழம் தானா? இத சாப்பிட்டா உங்க பசி அடங்குமா?
கவலைப்படாத, நான் இப்பவே போய் திரும்பவும் உணவு கொண்டு வந்துடுறேன்.
விடிஞ்சதுக்கு அப்புறம் போலாங்க.
உழைக்கிறதுக்கு இரவு பகல்னு பார்க்கவே கூடாது.
கரடி அண்ணா, கரடி அண்ணா, கரடி அண்ணா,
யார் வந்திருக்கிறது?
ஓ, நீயா? வா, அடிப்பட்ட இடத்துல வலி குறைஞ்சிடுச்சா?
கரடி அண்ணா, உங்களை பார்க்கறதுக்காக எங்க சொந்தக்காரங்களோட வந்திருக்கேன்.
கரடியாரே, ரொம்ப நன்றி. இவர் எங்களோட இளவரசர். இவரை காப்பாத்தின உங்களுக்கு நன்றி சொல்லதான் உங்களை தேடி வந்தோம்.
பிரதிபலன் எதிர்பார்க்காம நீங்க செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்லும் விதமா உங்களுக்கு பரிசுகள் கொண்டு வந்திருக்கோம். தயவு செஞ்சு ஏத்துக்குங்க.
ரொம்ப சந்தோஷம்.
அயராது உழைப்பு இருக்கிறவனை தேடி செல்வம் தானே செல்லும்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன் உதாரணமா உங்க ஊக்கத்துக்கும் உழைப்புக்கும் எல்லா பொருளும் உங்களை தேடி.